ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நம்ம இன்றைக்கு இந்த 8வது நாள்ல இங்க வந்திருக்கோம். நம்ம வெற்றிகரமாய் கர்த்தர் நமக்கு ஒரு வாரத்தை நம்ம எடுக்க உதவி செய்தார். இந்த ஹீலிங் ஸ்கூல் மூலமாய் நம்ம இயேசு கிறிஸ்து சுகமாக்குகிறவர் என்று நம்ம அறிஞ்சு கொண்டோம். நிச்சயமா அறிந்து கொண்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இதை இன்னும் கொஞ்சம் மறுபடியும் நான் கேட்கணும் அப்படின்றவங்க Adona Ministry யூடியூப்ல அந்த சேனல்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து இருக்கு. நீங்க இன்னும் தாராளமா கேட்கலாம். கேளுங்க. கேட்க கேட்க தான் பாருங்க, விசுவாசம் வளரும் என்று சொல்லுங்க. இப்போ சுகத்தை பற்றி நீங்க எவ்வளவு கேட்குறீங்களோ உங்களுக்கு கன்ஃபார்மே ஆயிடும். கன்ஃபார்ம் என்ன, மனது ஸ்ட்ராங்கா பிடிச்சிடும் பாருங்க. ஆமா, நான் வந்து சுகமாக்கப்பட்டிருக்கிறேன். பிள்ளையின் அப்பம், பைபிள் சொல்லுது பாருங்க, சுகம் என்பது பிள்ளையின் அப்பம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிள்ளையின் அப்பம் எனக்கு இருக்குது. பாருங்க, இயேசு கிறிஸ்து சொன்னார்ல, நம்முடைய பிள்ளையின் அப்பம் இது, சுகம் நம்முடைய பிள்ளையின் அப்பம். அது மட்டும் இல்லாம என்னவா, இதை நீங்கள் கேட்கும் பொழுதே உங்களுக்கு என்ன உண்டாயிடும், நான் தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரன் நீங்க சொல்லுவீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க சொல்லலாம், இல்ல பிரதர் சிம்டம்ஸ் தெரிஞ்சு பரவாயில்ல, சிம்டம் என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம். பாருங்க, பிசாசானவன் சில சிம்டங்களை வச்சுதான் என்ன பண்றான், நம்மள என்ன பண்றான், விசுவாசிக்காதபடிக்கு, அதை உறுதியாய் பற்றுக்கொள்ளாதபடிக்கு தடுக்கிறான். வலியை கொடுக்கறது, வேதனைகளை கொடுக்கறது, நம்ம எண்ணங்கள்ல போடுறது, எண்ணங்கள் ஏகப்பட்டது போடுறது, அவ்வளவுதான் முடிஞ்சது, லைஃப் போ முடிஞ்சிச்சு. இல்ல இல்ல இல்ல, பைபிள் சொல்லுது, நான் சாகாமல் இருந்து கர்த்தருடைய செய்களை விவரிப்பேன் என்று சொல்லப்படுகிறது. அப்ப விஷயம் என்னங்க, நோயே இல்லாமல் நம்ம வாழ்றதுதான் தேவனுடைய சித்தம். நீங்க கேட்கலாம், இல்லையா பிரதர், நான் தெரியுது பிரதர், எனக்கு நல்லா தெரியுது, இயேசு கிறிஸ்து அவருடைய சரீரத்தின் மூலமா தான் எனக்கு நோய்களை நீக்கி இருக்கிறாரு. அது இல்லாம இயேசு கிறிஸ்து மரித்ததின் நோக்கமே என்ன, நாம் நோயே இல்லாமல் வாழ்வதற்காக தான் மரிச்சிருக்காரு. தெய்வீக சுகம் என்பது என்ன, பழைய நிலைமைக்கு மீண்டும் திரும்புது, நம்ம சரீரம் பழைய நிலைமைக்கு மீண்டும் திரும்புது பாருங்க. நோயே இல்லாம தான் கர்த்தர் நம்மளை வாழ வச்சிருக்காரு. அப்புறம் ஏன் பிரதர் பாருங்க, நீங்க விசுவாசிங்க, விசுவாசித்தவளே பாக்கியவதி என்று பைபிள்ல சொல்லுது பாருங்க. மரியாதை பற்றி சொல்லுது அந்த வார்த்தை என்ன, விசுவாசித்தவளே பாக்கியவதி. எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? நம்ம பாக்கியவான்கள். நம்ம பாருங்க, வியாதியிலிருந்து விடுபட்டிருக்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாவத்திலிருந்து விடுபட்டாச்சுன்னா வியாதியிலிருந்து விடுபட்டாச்சு தான். எல்லாத்துல இருந்தும் நம்ம என்ன பண்ணியிருக்கோங்க, தேவன் நம்மளை விடுதலை ஆக்கியிருக்கா என்று சொல்லப்படுகிறது. ஓகே, இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் என்றால், கடந்த நாட்கள்ல நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த வியாதியிலிருந்து எப்படி வெளியேறுவது, எப்படி சுகத்தை பெற்றுக்கொள்வதுன்னு சொல்லி நம்ம அதுக்கு சில உதாரணங்களை பார்த்தோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் என்றால், இயேசு கிறிஸ்து குறிப்பாக வியாதிகளெல்லாம் எப்படி வந்து அவர் ஹீல் பண்ணாரு அப்படின்லாம் சொல்லி பார்க்க போறோம். என்ன மாதிரி வியாதிகளை எப்படி ஹீல் பண்ணாரு அது பற்றியெல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் பார்க்க போறோம். பாருங்க, கேட்கணும் பாருங்க, இயேசு கிறிஸ்து என்னென்ன வியாதிகளை எப்படி எப்படிதான் சுகமாக்குனாரு அதெல்லாம் பற்றி கேட்க கேட்க என்ன ஆகும், நம்மளுக்கு விசுவாசம் உண்டாகும். பைபிள் சொல்லுதுல, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்திலிருந்து வரும். என்ன விசுவாசம் கேட்கறது மூலமா வருமா? அந்த கேட்கறது எதை கேட்கணும்? வசனத்தை கேட்கணும். உலகத்தார் இருக்குன்னு சொல்றதை கேட்கக்கூடாது, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு சொல்லுவாங்க பாருங்க. யூடியூப்ஸ்ல எனக்குலாம் நல்லா ஞாபகம் இருக்கு பாருங்க. ஏதாச்சும் ஒரு வியாதி வந்தாலே முதல்ல எடுத்து யூடியூப்ல தான் பாக்குறது. பாருங்க, முக்காவாசி வியாதின்னா யூடியூப்ல தான் முக்காவாசி வியாதியே வருதுன்னு நினைக்கிறேன். யூடியூப்ல பாருங்க, வியாதி வந்துருச்சுன்னா உடனே கேட்கறது கூகுள்ல போயிட்டு, இந்த வியாதிக்கு எப்படி, ஏன் இது வந்தது பாருங்க. சாதாரண இருமல் தலைவலி வந்தாலும் என்ன பண்ணுது வியாதி, அது அந்த வியாதி என்ன பண்ணுது, அவன் ஒரு லிஸ்ட்டை பெரிய லிஸ்டா கொடுத்துருவான். இந்த மாதிரி இருந்தா இந்த டெம்பரேச்சர்ல இருந்தா உங்களுக்கு இந்த மாதிரி வியாதி இருக்கும், இந்த டெம்பரேச்சர் இருந்தா இந்த மாதிரி வியாதி இருக்கும், இந்த மாதிரி இருமுனீங்கன்னா இந்த மாதிரி வியாதி இருக்குது. பாருங்க, ரொம்ப ஒரு பிரச்சனை பாருங்க அது. எத்தனை பேர் நம்புறீங்க? இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் நம்ம வாழ்க்கையில ஒரு காரியத்தை முதலாவது புரிஞ்சுக்கணும். என்ன, தேவன் எல்லா வியாதியிலிருந்தும் நமக்கு தெய்வீக சுகத்தை கொடுத்துருக்காரு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் பாருங்க. ஒரு காலத்துல பாருங்க, நானும் இந்த மாதிரி இதான் சுத்திட்டு இருந்தேன் பாருங்க. என்ன, ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சனால உடனே போய் சர்ச் பண்ணி பாக்குறது, பார்த்துட்டு என்ன ஆகுது, அதுவே பயம் புத்திரும் பாருங்க. வியாதி என்னடா இப்படிலாம் இருக்குது இப்படியெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. இயேசு கிறிஸ்து எல்லா வியாதியிலிருந்தும் நமக்கு தெய்வீக சுகத்தை கொடுத்துருக்காரு. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரர்கள். முதல் காரியம், அந்த வியாதிகள் எல்லா வியாதியிலிருந்தும் தேவன் சுகமாக்கியிருக்காரு. நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் என்னன்னா, இதன் மூலமா நமக்கு தெரியும் தேவன் எவ்வளவு நல்லவர், அவர் எவ்வளவு வல்லவர், அவர் நம்ம மீது எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு, எவ்வளவு கிருபை வச்சிருக்காருன்னு தெரியும் பாருங்க. இதை பார்க்கும் போதே நம்மளுக்கு பாருங்க, இதெல்லாம் காட்டும் பாருங்க, ஒண்ணு ஒண்ணா நம்ம விளக்கி காட்டும் போதே உங்களுக்கு நல்லா கிளாரிட்டியா புரியும். என்ன, நிச்சயமா நம்ம தெய்வ சுகத்துக்கான சொந்தக்காரங்க நம்ம அப்படின்னு தெரிஞ்சிருப்பாங்க. ஆமா அப்பா, தேவன் பாருங்க, அந்த பாருங்க, நம்ம அப்படியே படிச்சுட்டு போயிடுறோம் பைபிள். என்ன, இயேசு கிறிஸ்து வந்து குருடர் கண்களை திறந்தார், இயேசு கிறிஸ்து வந்து முடவனை நடக்க செய்தார், அப்படி அப்படியே சாதாரண படிச்சு இல்லை, இல்லை, அது கொஞ்சம் இன்டெப்தா பார்க்கணும், அதோட பேக்ரவுண்ட் பார்க்கணும் பாருங்க, ரொம்ப முக்கியம். நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, இமேஜினேஷன் பண்ணி பார்க்க சொல்லுவாங்க. என்ன, ஒரு காரியத்தை என்ன பண்ணி இமேஜினேஷன் பண்ணு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுங்களா, தேவன் இந்த பூமியை உருவாக்குனதே அவர் இமேஜினேஷன் பண்ணி தான் உருவாக்குனார். நீங்க என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமாங்க, இமேஜினேஷன் பண்ணார். அவருடைய எண்ணங்கள்ல இமேஜினேஷன் பண்றாரு பாருங்க. மாம்பழம் இந்த கலர்ல இருக்கணும், இந்த மாதிரி வடிவத்துல இருக்கணும், அதுக்குள்ள இந்த மாதிரி வந்து என்ன இருக்கணும், அதை ஓப்பன் பண்ணும் போது என்ன இந்த மாதிரி கலர்ல இருக்கணும், அதை சாப்பிடும் போது இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல இருக்கணும். அப்படிதான் பாருங்க, அவர் இமேஜினேஷன் பண்றாரு. இமேஜினேஷன் பண்ணி அவர் என்ன பண்றாரா, வார்த்தையில சொல்றாரு பாருங்க.
வார்த்தையில சொன்ன உடனே அது வடிவமாகுது பாருங்க, ஆக்ஷன் ஆகுது. எத்தனை பேர் நம்புறீங்க? அப்பேற்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம் பாருங்க. யோசிச்சு பாருங்க, ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அது உருவாகுது பாருங்க. அப்பேற்பட்ட வல்லமை உள்ளவர். நம்மளும் அப்படிதானேங்க. ஏதாச்சும் ஒரு கார் டிசைன் பண்றவங்க போயிட்டு கேட்டு பாருங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காரை டிசைன் பண்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தாட்ஸ் வந்திருக்கும் பாருங்க. நைட்டு படுக்கும் போது எல்லாம் அவங்க அதை பத்தி யோசிப்பாங்க பாருங்க. அந்த கார் எந்த மாதிரி டிசைன்ல இருக்கும், எத்தனை வீல் இருக்கணும், எத்தனை மாதிரி எப்படி ஆங்கிள் இருக்கணும், எந்த மாதிரி ஆங்கிள் வைக்கணும், எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த வார்த்தையினால எழுத ஆரம்பிப்பாங்க பாருங்க. எழுதின உடனே என்ன அது இம்பாக்ட் வெளியே வருது பாருங்க. அப்ப விஷயம் என்ன, இந்த வசனங்களை நம்ம பார்க்கும்போது குறிப்பா இயேசு செய்த அற்புதங்கள், நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்கள், அது மட்டும் இல்லாம குறிப்பா அவர் செய்த அந்த சரீர பிரகாரமான இருக்கிற அந்த வியாதிகளை எப்படிலாம் நீக்கிறாருன்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து அதோடைய பின்னணியெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம இமேஜினேஷன் பண்ண பாருங்க. பார்க்கும்போது அதோடைய அந்த அர்த்தம் நல்லா விளங்க பாருங்க. அப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சும் என்ன, ஆமா நிச்சயமா அவர் ஏன் சரீரத்துல அவ்வளவு அடிபட்டாரு, ஏன் அவர் சரீரத்துல அவ்வளவு வியாதி, மன்னிக்கவும் அவ்வளவு வேதனை, ஏன் அவ்வளவு வலிகள் இயேசு கிறிஸ்துடைய சரீரத்துல ஏன் அவ்வளவு ஏற்றுக்கொண்டார் கல்வாரி சிலுவையிலனா, நம்ம இப்பேற்பட்ட அந்த வியாதியின் கொடுமையிலிருந்து, இந்த நோயின் கொடுமையிலிருந்து தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா தெய்வீக சுகம் அந்த நோயே இல்லாம வாழ்றதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அப்பா. ஏன்னா அந்த நோயினுடைய பின்னணி அது எப்படிலாம் இருந்திருக்கும் பாருங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பாருங்க நம்மளுக்கு அர்த்தம் விளங்க பாருங்க. அதான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, என்னன்னா பா அந்த வலியை அனுபவிச்சு பாருப்பா, அப்பதான்ப்பா உனக்கு தெரியும் அப்படின்னு. உண்மைதானேங்க? அந்த வலியை அனுபவிச்சு பார்க்கும்போது தான் சொல்லுவாங்க, அனுபவிச்சு பாரு அப்ப தெரியும் உனக்கு அப்படின்னு. பாருங்க, இயேசு கிறிஸ்து அது எல்லாவற்றையும் அனுபவிச்சார். அனுபவிச்சுதான் என்ன சொல்றாரு, இது உங்க வாழ்க்கையில இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக தான் என்ன பண்றாரு, அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த வலியெல்லாம் அவர் வாங்கிட்டு மறிச்சார் பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? சொல்றாங்க பாருங்க. உதாரணத்துக்கு இந்த கேன்சர் வியாதி வந்துச்சுன்னா பாருங்க, இந்த வியாதியில பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல பாருங்க. ஓகே, என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமாங்க, சாபம். இந்த வியாதி பேரே சாபம் பாருங்க. வேற வழி இல்லாம பேசுறதா இருக்கு பாருங்க. இந்த கேன்சர் வியாதியில என்ன சொல்றாங்க, அதுக்கு கீமோதெரப்பி பண்ணுவாங்களாமா பாருங்க. கீமோதெரப்பி பண்ணுவாங்களாமா. நம்ம பாடியில நார்மலாவே வந்து கரண்ட் வந்து தாங்கக்கூடிய சக்தி வந்து மினிமம் வந்து எவ்வளவு இருக்குன்னா, அந்த தாய் வந்து பிள்ளை வந்து டெலிவரி பண்ணும்போது அந்த வலி கிட்ட அந்த வலியோட கொஞ்சம் அதிகமா இருக்கும் பாருங்க. அந்த அளவுக்கு இருக்குமா பெயின். அந்த கீமோதெரப்பி பண்ணும்போது அந்த பெயின் இருக்குமா பாருங்க, அவ்வளவு ஹெவி பெயினா இருக்குமா பாருங்க. அதுவும் எப்படி பண்ணுவாங்களா, அந்த கீமோதெரப்பி கண்டினியூஸா பண்ணுவாங்களாம் பாருங்க. அவங்க பாடியில இருக்க, ஏன்னா அவ்வளவு வலி தாங்கினாதான் அதுக்கான அந்த கீமோதெரப்பிக்கு வந்து அந்த வியாதிக்கான கொஞ்சம்னாச்சும் கொஞ்சம் வியாதியில இருந்து சுகம் உண்டாகுமா பாருங்க. எத்தனை பேர் புரியுது? யோசிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து எவ்வளவு வியாதிகள், எவ்வளவு வியாதி நமக்கு ஏற்பட்ட அந்த வியாதிகளுக்கான அந்த வலிகள், வேதனைகள், மனபாரங்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கினார். எத்தனை பேர் நம்புறீங்க? கல்வாரி சிலுவை அதை தான் காட்டுது. அவருடைய ரத்தம், சிந்தப்பட்ட ரத்தம் அதான் காட்டுது பாருங்க. இன்றைக்கு நம்ம குறிப்பா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க, இயேசு கிறிஸ்து எல்லா வியாதியிலிருந்தும் சுகமாக்கி இருக்காரு, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு ஏன் குறிப்பா சில சில வியாதிகள் எடுத்து நம்ம பார்க்க போறோம்னா, இதுவே இந்த வியாதிகளையே நம்ம பார்ப்போம் பாருங்க. அதோட பேக்ரவுண்ட் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். முதலாவது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முதலாவது என்ன விதமான சரீர வியாதி, என்ன விதமான சரீர குறைபாடு, அதை பார்க்க போறோம். முதலாவது என்னன்னா, உலகத்துல பெரும்பாலும் பேசப்படுகிறது என்னன்னா, அவங்க பிறக்கும் போதே அப்படி பிறந்துட்டாங்க அப்படின்னுவாங்க. பாத்திருக்கீங்களா? அவர் பிறக்கும் போதே அப்படி பிறந்துட்டார் அப்படின்னுவாங்க. அவர் பிறக்கும் போதே இந்த சரீர குறைபாடோடு பிறந்துட்டாங்க, அவங்க பிறக்கும் போதே இந்த வியாதியோடு பிறந்துட்டாங்க அப்படின்னுவாங்க. பாருங்க, சரீர வியாதி, சரீர வியாதி, சரீர குறைபாடு அப்படின்னுவாங்க. சரீர குறைபாடுனா என்னதுன்னா, அவர் பிறக்கும் போதே இந்த கிட்னி இல்லாம பிறந்துட்டாரு, அவர் பிறக்கும் போதே பாருங்க ஹார்ட்ல ஹோல்ஸ் வச்சு பிறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? அவங்களுக்கு பிறக்கும் போதே வந்து என்ன, கண் குறைபாடு இல்லை, கண்ணே இல்லை, கண்ணு தெரியாத இருந்தது, அவங்க பிறக்கும் போது சரியா சுவாசமே இருக்காது அப்படின்னு பாத்திருக்கீங்களா? இதெல்லாம் வியாதிகள், இதெல்லாம் சரீரத்துல இருக்கிற குறைபாடுகள். தெரியுங்களா உங்களுக்கு? நீங்க கேட்கலாம், பிரதர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா பேசுறது போல இருக்கு. இல்லைங்க, வசனத்தை பேசுறேன் நான். இதை கேட்கலாம், இது நம்மளே எப்படி பிரதர் நம்புறது, இதுல இருந்தெல்லாமா இயேசு கிறிஸ்து சுகமாக்குறாரு அப்படின்னு கேட்பாங்க சில பேர். பாருங்க, ஒரு விஷயத்த நீங்க பார்க்கணும். என்னன்னா, ஏன்னா நம்ம இதை ஏன் அந்த அளவுக்கு கடினம் ஆயிடுச்சுன்னா, நம்ம இருதயம் அந்த அளவுக்கு பிசாசு என்ன பண்ணிருக்கான், எண்ணங்களை சிதைச்சு வச்சுட்டான் நம்ம எண்ணங்களை. இதெல்லாம் ரொம்ப டஃப்பு, ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் எப்படி இது இயேசு கிறிஸ்து அசால்ட்டா டீல் பண்ணிட்டு போறாரு பாருங்க. காட்டுறேன் பாருங்க, யோவான் ஒன்பதாம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல இப்படியா சொல்லப்படுகிறது. அவர் அப்புறம் போகையில், ரொம்ப ரொம்ப பிடிச்ச வசனமா இருக்கு எனக்கு. ஏன்னா பிறவி குருடன் என்று மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பிறவி குருடன் அழகா மென்ஷன் பண்றாரு. என்னது, பிறந்ததுல இருந்தே குருடனா இருக்கான். நம்ம யோசிச்சு பாருங்க, கேட்கலாம் என்ன சாத்தியம் இருக்குது? பிறந்ததுல இருந்து ஒருத்தர் குருடரா இருக்கிறவங்களுக்கு கண் பார்வை கொடுக்க முடியுமா? உலகத்துல ரொம்ப டஃபா இருக்கு அந்த கொஸ்டின்ஸ்ல. ஏன்னா ரொம்ப கஷ்டம் பாருங்க, ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க டாக்டர்லாம். பிறந்ததுல இருந்தே அவருக்கு இந்த வியாதி இருக்கு பிரதர், பிறந்ததுல இருந்தே அவருக்கு இந்த கண் குறை, கண்ணே இல்லை பிரதர் அவருன்ற, கண் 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 என்ன குருடனா இருக்கிற அப்படின்னு சொல்லப்படுது பாருங்க. இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, அந்த குருடனுடைய கண்களை திறக்கிறார் பாருங்க. ரொம்ப முக்கியம். அது எப்படி வேற லெவல்ல திறக்கிறாரு பாருங்க. என்ன, 6ஆம் வசனத்துல பாருங்க எப்படி திறக்கிறாருன்னா, இவைகளை சொல்லி அவர் தரையில துப்பி உமிழ் நீரால் சேற்று உண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்கள் மேல் பூசி. பாருங்க, எத்தனை பேர் நம்புறீங்க? இன்று இதுல ஒரு விஷயத்தை காட்ட போறோம் பாருங்க, ஒரு ஆவிக்குரிய விஷயத்தை ஒண்ணு பார்க்க போறோம் பாருங்க. என்னன்னா, என்னவா, அவர் தரையில துப்பி உமிழ்நீரால் சேரை உண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்கள் மேல் பூசி என்று சொல்லப்படுது பாருங்க. ஆதாம் ஏவாளை எப்படி சிருஷ்டிக்கிறாரு? மண்ணினாலே சிருஷ்டிக்கிறார் பாருங்க. அதை காட்டுறாரு. என்ன ஒரு விஷயத்தை காட்டுறாரு, எப்பா நான் தான்ப்பா சிருஷ்டிகரே, நல்லா பாரு. அங்க இருந்த யூதர்களுக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும் பாருங்க. ஏன்னா அவங்க நல்லா வேதத்தை படிச்சிருக்காங்க பாருங்க. என்ன வேதத்தை அருமையா படிச்சிருக்காங்க அந்த யூதர்கள். ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்க எப்படி மனுஷன் சிருஷ்டிக்கிறாரு பைபிள் சொல்லுது பாருங்க.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமி மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசில மண்ணினாலே உருவாக்கினா பாருங்க, மண்ணுனால கிரியேட் பண்ணணும்னா அந்த மண்ணுக்கான அந்த ஒரு மோல்டு வேணும்ல. மோல்டு பண்றதுக்கான அதுக்கான அந்த என்ன வேணும்னா நீர் பதம் இருக்கணும். பாருங்க, இந்த குயவர்கள் கூட எப்படி அந்த பானை செதுக்குவாங்கன்னா அதுக்கான தேவையான அந்த நீரை கொடுப்பாங்க. அந்த நீர் கொடுத்து அந்த ஷேப் எடுத்துட்டு வரணும்ல. பாருங்க, நம்முடைய தேவன் பாருங்க, நம்முடைய களிமண் என்ன அவர் பாருங்க, பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, எனக்கு மறந்துடுச்சு பாருங்க அந்த வசனம். நம்ம என்னவா, நம்ம களிமண், நம்மளா களிமண், அவர் பாருங்க அவர் குயவன் என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு அழகா சிருஷ்டிக்கிறார் பாருங்க. அதுக்கு சிருஷ்டிக்கிறதுக்கு 6ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னாலே ஆன்சர் இருக்கு பாருங்க. என்ன, அப்பொழுது மூடு பனி பூமியிலிருந்து எழும்பி பூமி எல்லாம் நனைத்தது. ஆல்ரெடி பாருங்க தண்ணி வந்துருச்சு பூமிக்கு. பாருங்க, தண்ணி வந்தது. உடனே என்ன பண்றாரு, அடுத்த வருஷம் என்ன சொல்லப்படுது, தேவனாய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி அப்படின்னு சொல்லப்படுது. அதேதான், அதே பேட்டர்ன் தான் என்ன பண்றாரு பாருங்க. இவர்களை சொல்லி அவர் தரையில துப்பி உமிழ்நீரை சேறு உண்டாக்கி என்னவா அவருடைய கண்களில் பூசுறாரு. அப்படியே என்ன பண்றாரு, போய் நீ கழுவ சொல்றாரு பாருங்க. இதுல என்ன ஒரு ஆவிக்குரிய விஷயத்தை நம்ம பார்க்க போறோம்னா, எத்தனை பேர் விளங்குது? என்ன ஒரு ஆவிக்குரிய விஷயத்தை இன்றைக்கு இங்க பார்க்க போறோம்னா, காட்டுறார் தேவன் என்னப்பா நான் சிருஷ்டிகர், அதை நல்லா புரிஞ்சுக்கோ பாரு, எப்படி நான் சிருஷ்டித்தேன் அதுதான் இங்கே பாரு, சிருஷ்டிகர் அவர் அப்படின்னு காட்டுறாரு. என்ன சிருஷ்டிகர்ப்பா, எனக்கு நான் தான்ப்பா சிருஷ்டிகர் அப்படின்னு காட்டுறாரு. ஐ அம் த கிரியேட்டர் அப்படின்னு காட்டுறாரு இயேசு கிறிஸ்தாங்க. ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தை நம்ம அங்க பார்க்கணும். என்ன ஆவிக்குரிய அர்த்தத்தை நான் காட்டுறேன். என்ன ஆவியானவர் சொல்றாரு, என்ன அவர் சிருஷ்டிகர் என்று பார்க்கப்படுது காட்டுறாருப்பா, நான் சிருஷ்டிகர். ஏன்னா சுத்தி இருக்கிற யூதர்கள்லாம் கேட்கறாங்க, யூதர்கள் பரிசேயர்கள் எல்லாம் நிக்கிறாங்க அப்படின்னு, இவர் செஞ்ச பாவமா, அவன் பெற்றோர் செஞ்ச பாவமா, அப்படியா இப்படியா ஏகப்பட்டதை கேட்கறாங்க. எப்பா நான் சிருஷ்டிகர், என்னால முடியும், நல்லா புரிஞ்சுக்க, நான் தான் சிருஷ்டித்தது நான் தான். ஏன்னா அவங்கள சேறு உண்டாக்கி அந்த மண்ணை சேறு உண்டாக்கி அவங்க பூசும் போதே நல்லா தெரிஞ்சிருக்கும் பாருங்க. யூதருக்கு நல்லா பட்டுன்னு வெளிச்சம் படிச்சிருக்கும். என்னது, ஏன்னா தேவன்னா பாருங்க உருவாக்குகிறவர், மண்ணை எடுத்து மனுஷனை உருவாக்குறார் பாருங்க. ஏன் அதை காட்டப்படுதுன்னா அவர் ஒரு சிருஷ்டிகர், சிருஷ்டிகரால எல்லாம் முடியும் என்று காட்டப்படுது. இப்போ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுங்க. என்ன, இன்றைக்கு நம்ம யோசிக்கிறோம், பிரதர் சரீர குறைபாடா இருக்கு பிரதர், வியாதியா இருக்குது பிரதர், இந்த மாதிரி வியாதியா இருக்குது பிரதர் சொல்றாங்க பாருங்க. நான் சும்மா போட்டேன் பாருங்க, கூகுள்ல போட்டு சும்மா செக் பண்ண பாருங்க, என்னென்ன விதமான சரீரத்துல குறைபாடுகள் பிறக்கும் போது என்னென்ன வியாதியோட பிறக்கிறாங்கன்னு சொல்லி நான் பார்க்கும்போது பாருங்க, ஏகப்பட்ட வியாதிகள் இருக்கு. அதுல குறிப்பா ஒரு 3-4 சொல்றேன் பாருங்க. என்னவா, ஹார்ட்ல வந்து ஹோல்ஸ் இருக்குன்றாங்க. அப்புறம் வந்து மூளை மற்றும் நரம்பு குறைபாடு அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம என்னவா, குறிப்பா இந்த வாய் பேச முடியாம இருக்காங்க, கண்ணு தெரியாம இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மன வளர்ச்சி குன்றி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. இதெல்லாம் ஒரு விதமான சரீர குறைபாடு. இதெல்லாம் தேவன் தீர்த்திருக்காரு சரிங்களா உங்களுக்கு? அதுதான் காட்டுறாருப்பா. இந்த ஏன் இந்த பிறவி குருடனுக்கு ஏன் தெய்வீக சுகத்தை அது என்ன காட்டப்படுதுங்க? எப்பா நான் சிருஷ்டிகர், நான் தான் உங்களை உண்டாக்குறேன், என்னால முடியும், நான் சிருஷ்டிகர் என்று காண்பிக்கிறேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு பாருங்க. அங்க அந்த இடத்துல ஒரு விதத்தை காண்பிக்கிறார். எத்தனை பேர் விளங்குது இன்றைக்கு? எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரிங்க, சில இப்படி சொல்லுவாங்க, இது எங்க பரம்பரை வியாதி. அதெல்லாம் கிடையாது. என்ன வியாதியா இருந்தாலும் சரி, எல்லா வியாதிக்கும் இயேசு கிறிஸ்து தெய்வீக சுகத்தை கொடுத்திருக்காரு. எத்தனை பேர் அவர் எல்லா வியாதியிலிருந்து விடுதலை ஆக முடியும். பாருங்க, நான் நிறைய நாள் யோசிப்பேன், இந்த மனம் வளர்ச்சி குன்றவெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய டைம் நான் சில டைம் தேவனையே கேள்வி கேட்டிருக்கேன், ஏன் கர்த்தாவே இப்படிலாம் பிறக்கிறாங்க இவங்க, ஏன்? அப்புறம் தான் இப்பதான் விளங்குது என்ன, அதுல இருந்து தேவன் சுகத்தை கொடுப்பார் பாருங்க. விசுவாசிக்கணும். யார் விசுவாசிக்கணும்? அவர் பெற்றோர்கள் விசுவாசிக்கணும். கேட்கலாம், அவங்க பெற்றோர் கேட்கலாம். ஒரு வேளை கேட்டுக்கொண்ட நீங்க பெற்றோர்கள் நீங்க கேட்கலாம், பிரதர் நாங்க விசுவாசி தானே பிரதர் இருக்கோம், என் பையன் வந்து இந்த மாதிரி மன வளர்ச்சி கொண்டு குன்றி பிறந்திருக்கான், நாங்க விசுவாசிக்கிறோம், என் பையன் பொண்ணுலாம் இப்படிதான் பிறந்திருக்காங்க, விசுவாசிக்கிறோமே. நல்லா புரிஞ்சுங்க ஒரு விஷயத்த, இன்றைக்கு வாயத்தர சொல்லுங்க நீங்க. கர்த்தாவே நீர் சொல்லியிருக்கிறே, உன் சந்ததி மேல் என் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறதே. பிறவி குருடனை கண்களை திறந்த தேவர் நீர், பிறக்கிற எல்லா குறைபாடுகளும் நீக்கிற தேவன் நீர். இப்போது நாங்கள் விசுவாசி. வாயை திறந்து அறிக்கை பண்ணுங்க. உங்க வாயை திறந்து இன்றைக்கு கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் சரி, உங்க வாயை திறந்து அறிக்கை பண்ணுங்க. என்ன, பிறவி குருடரை திறந்த தேவன், கண்களை குறைபாடு அது ஆக்சுவலா தெரியுங்களா உங்களுக்கு? ஏதோ கண்ணு குறைபாடு தான் வந்து எல்லாத்தையும் அது வந்து அது மட்டும் தான் குறைபாடு இல்ல, இல்ல மூளை வளர்ச்சி இல்லாம இருக்கிறது அதுவும் குறைபாடு தான். எத்தனை பேருக்கு மூளை வளர்ச்சி இல்லாம இருக்கிறதும் குறைபாடு தான். பாருங்க, ஆங்கிலத்துல ஆட்டிசம்னு வாங்க, அதுவும் ஒரு குறைபாடு தான். எல்லா குறைபாடும் சரீரத்துல எல்லா குறைபாடும் தேவன் மாற்றுவார். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்க யாரா இருந்தாலும் சரி, சில பேர் சொல்லுவாங்க, என்ன பிரதர் சொல்றீங்க, இத்தனை வருஷமா இருக்குது, இத்தனை எல்லாத்தையும் மாற்றுவாருங்க தேவன். நீங்க இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை விசுவாசிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்தார் என்று விசுவாசிக்கிறீங்களா? கேட்டுக்கொண்டிருக்க பெற்றோர்கள், ஒருவேளை உங்க குழந்தைகள் மன வளர்ச்சியா இருக்குது, மன வளர்ச்சி குன்றிதான் இருக்கு, அவன் அப்படிதான் இருக்கான், சின்ன வயசுல இருந்து பிறந்ததா, இல்ல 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 அதெல்லாம் கிடையாது. இயேசு கிறிஸ்து அது வேலைக்காக அவர் தெய்வீக சுகத்துக்கு நமக்கு சொந்தக்காரரா மாற்றிருக்காரு. இன்றைக்கு கேட்டுக்கொண்ட யாரா இருந்தாலும் சரிங்க, உங்க வாயத்தன்னு சொல்லுங்க, இயேசுவே சொல்லுங்க, வாயத்தன்னு சொல்லலாம், இயேசுவே நீ பிறவி குருடனுடைய கண்களை திறந்த தேவன் நீ. இப்பொழுதும் எங்களுடைய வாயை திறந்து சொல்லலாம். என்ன, இப்பொழுதும் எங்களுக்கு டாக்டர் சொல்லிட்டாங்க, இது பிறந்ததுல இருந்து இந்த வியாதி இருக்குதுன்ட்டாங்க, பிறந்ததுல இருந்து இந்த குறைபாடு இருக்குது, இந்த கண்ணு குறைபாடு இருக்குது, காது குறைபாடு இருக்குது, காது கேட்காம இருக்குது, பிறந்தது வாய் பேசாம இருக்குது அவங்களுக்கு. ஏன் இல்ல இல்ல இல்ல, தேவன் பாருங்க, தேவனுடைய மகிமைக்காகவே என்ன பண்ணப்படுதுன்னா பைபிள் சொல்லுது என்ன, தேவனுடைய மகிமை என்ன வெளிப்படும். இன்றைக்கு எத்தனை பேர் நம்புறீங்க?
சொல்லாமா வாய் திறந்து? தேவனுடைய மகிமை இன்றைக்கு வெளிப்பட போகுது. எத்தனை பேருடைய வாழ்க்கையில இன்றைக்கு சொல்லலாம், வாய் திறந்து சொல்லாமா? இயேசுவின் நாமத்தினால வாய் திறந்து சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால பிறவி குருடன் கண்களை திறந்த தேவன் இன்றைக்கும் கர்த்தாவே நாங்கள் வருகிறோம். மன வளர்ச்சி குன்றி இருக்கிற, மன வளர்ச்சி என்று சொல்றாங்க, மன வளர்ச்சி இல்லைன்னு சொல்றாங்க. அது ஒரு குறைபாடு, சரீர குறைபாடு. இயேசு நாமத்தினால மூளைகளுக்கு இருக்கிற நரம்புகள் எல்லாம் மாற்றப்படுவதாக இயேசு நாமத்தினால. இருக்கிற ஆட்டுல இருக்கிற அந்த ஓல்ஸ்கள் பிறக்கும் போதே இந்த ஓல்ஸ் இருக்குதுன்றாங்க. இயேசு நாமத்தை எல்லாம் மாற்றப்படும். இயேசுவின் நாமத்தினால எல்லாம் குணமாகுவதா? எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு சில பேர் சொல்லுவாங்க, பிறந்ததுல இருந்து என்னால மூச்சை விட முடியல, பிறந்ததுல இருந்து வந்து நான் வந்து பிறந்ததுல இருந்து என்னை வந்து யாருன்னா கூட வந்து கூட்டிட்டு தான் போகணும். இல்ல இல்லைங்க, இயேசு உங்களுக்கு சுகம் கொடுக்கிற தெய்வம் தெரியுங்களா உங்களுக்கு? இயேசுடைய தழும்பு உங்களை குணமாக்கும். தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரர். ஏன் இன்றைக்கு இந்த சப்ஜெக்ட் எடுத்து பேசுறோம்? எல்லா நோய்க்கும் சுகமாக்குறாரு, அதுல கேட்டகரைஸ் பண்ணி பேசுறோம். என்ன முதல்ல என்ன பிறக்கும் போதே இருக்கிற சரீர குறைபாடு, பிறக்கும் போதே சரீரத்துல இருக்கிற வியாதிகள் எல்லாத்தையும் இயேசு கிறிஸ்து குணமாக்குகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? இதை கேளுங்க, இந்த வார்த்தையை கேளுங்க. பிறவி குருடன் கண்களை திறக்கிறாங்க, சும்மா கிடையாதுங்க. அது கொஞ்சம் இன்டெப்தா பாருங்க, யோசிச்சு பாருங்க. அவன் பிறக்கும் போது என்ன மாதிரி இருந்திருக்கணும் யோசிச்சு பாருங்க. அவனுக்கு அவன் பெற்றோர்கள் எப்படி எவ்வளவு பாதிப்புள்ளாயிருப்பாங்க. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இல்ல இல்லப்பா, நான் கல்வாரி சிலுவையில மரிச்சிட்டேன். யோசிச்சு பாருங்க, இத்தனைக்கும் ஒரு கல்வாரி சிலுவையை மரிக்க போறதுக்கு முன்னாடி குணப்படுத்துறாரு தெரியுங்களா உங்களுக்கு? கல்வாரி சிலுவையை மரிச்சிட்டாருன்னா என்னது? ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு பத்திரமே கொடுத்தாச்சு ஆல்ரெடி. என்ன, அவருடைய தழும்புலா குணமானீர்கள். குணமா பாருங்க, கல்வாரி சிலுவை எல்லாவற்றையும் வலிகளை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே என்ன கொடுக்குறாரு? தெய்வீக சுகத்தை கொடுத்துட்டாருன்னா வலியெல்லாம் ஏற்றுக்கொண்டுட்டார் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய நோய்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கார், நம்முடைய சரீர குறைபாடுகளை ஏற்றுக்கொண்டிருக்கார். எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? சில பேர் கேட்கலாம், ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பேசுறீங்க பிரதர். இல்லைங்க, பைபிள்ல பேசுறோங்க, கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பேசுவோம். இன்றைக்கு பாருங்க, யாரா இருந்தாலும் சரி, நீங்க தேவனை நல்லா உறுதியா அப்படிங்க, வாயத்தன்னு சொல்லுங்க. இல்ல பிரதர், நாங்க சொன்னமே நடக்கல. இல்ல சொல்லுங்க, சொல்லுங்க, போற வரைக்கும் சொல்லுங்க, வாயை திறந்து நிச்சயமா உண்டாங்க. தெரியுங்களா உங்களுக்கு? பைபிள்ல சொல்லுது என்ன? என்னவா விசுவாசம் என்னது? நம்பப்படுகிற உறுதி, காணப்படாத நிச்சயமா இருக்குது. நம்பிக்கையில உறுதியா இருங்க, நம்பிக்கையில உறுதியா இருங்க. என் கர்த்தர் கொடுத்தார் வாயத்தன்னு சொல்ல. ஒருவேளை மனம் குன்றி இருக்கிற பிள்ளைகள் உங்க வீட்டுல இருப்பாங்கன்னா நீங்க சொல்லுங்க, இல்ல இல்ல, என் பையன் வந்து, என் பையன் கர்த்தர் தெய்வீக சுகத்தை கொடுத்துட்டார், அதற்காக கர்த்தருக்கு சோத்திரம் பண்ணுங்க. இயேசுவின் ரத்தம் என் பையனை சுகமாக்கினது. வாயத்தன்னு சொல்லுங்க. காலையில எழுந்து சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, நிச்சயம் சுகம் உண்டு. தெரியுங்களா உங்களுக்கு? நான் ஏற்கனவே ஒரு சாட்சியை சொன்னேன். என்னன்னா, அமெரிக்கா தேசத்துல ஒரு பெண்மணி, இதை பார்த்துட்டு நம்ம அப்படியே முடிப்போம். அமெரிக்கா தேசத்துல ஒரு பெண்மணி பாருங்க, சொல்லிட்டாங்க, குழந்தை பிறக்கும் போது என்ன சொல்லிட்டாங்க, மூளை வளர்ச்சி இல்லைன்ட்டாங்க. குழந்தைக்கு மூளையே வந்து வளரலன்ட்டாங்க. அவ்வளவுதான், பையனுக்கு கால் கையை விளங்காது, பையன் கால் கையை விளங்காது. அது மட்டும் இல்லாம பையன் வந்து சரியா வந்து அவனால மன வளர்ச்சி குண்டிட்டாங்க அப்படின்ட்டாங்க.
அந்த அம்மா பாருங்க, இயேசுவை விசுவாசிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? இல்ல, அன்றைக்கு பிரசங்கம் நடக்குது என்னவா, இயேசு கிறிஸ்து என்ன உங்களுக்காக மரித்திருக்கிறார், உங்களுக்காக மரித்திருக்கிறார், உங்களுடைய சந்ததி பெருகும்படியாகவே, உங்கள் சந்ததியில இருக்கிற எல்லா விதமான குறைகள் மாறுபடியாக அவர் மரிச்சிருக்காரு, சரீர வியாதிகளை குணமாக்க முடியாத மரிச்சிருக்காருன்னு சொன்ன பாருங்க. அந்த அம்மா கேட்டாங்க பாருங்க. கேட்டு அந்த அம்மா விடாப்படியா பாருங்க அப்படியே சொல்றாங்க. கேட்கும் போது அவங்க பேசுற பேச்சு வேற மாதிரி தான் பாருங்க. அவங்க வீட்டுல இருக்க சொந்தக்காரெல்லாம் கேட்பாங்க, உன் பையன் எப்படி இருக்கிறான் சொல்லு அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, என் பையன் நல்லா இருக்கிறான். உடனே வந்து பார்ப்பாங்க. அவங்க பார்த்த உடனே, என்ன நீ பொய் சொல்ற, உன் பையன் வந்து படுத்த படிக்காகிறான் குழந்தை, இனி என்ன, இல்ல இல்ல என் பையன் நல்லா ஆயிட்டான் பாருங்க. ஒரு நாள் பாருங்க, அந்த அம்மா அந்த பையன் அவங்க 4 வருஷம் கடந்துட்ட பிறகு அந்த அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, திடீர்னு யாரோ அந்த அம்மாவுடைய அந்த துணியை பிடிக்கிறாங்க பாருங்க. பார்த்தா இந்த பையன் எழுந்து நடக்கிறான், பேச ஆரம்பிக்கிறான். குழந்தை 4 வயசு பேச ஆரம்பிக்கிறான். இவங்க ஷாக்கு. உடனே டாக்டர் கிட்ட போனா டாக்டர் சொல்றாரு, மூளை நல்லா வளர்ந்துச்சுங்க, பர்ஃபெக்டா இருக்கு மூளை அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணுங்க. கர்த்தர் வளர செய்வார். நம்ம நினைக்கிறோம், அது எப்படி சாத்தியம், புது கிட்னியை உருவாக்கி கொடுப்பா தெரியுங்களா உங்களுக்கு? சாராவுடைய கர்ப்பம் என்ன அடைக்கப்பட்டிருந்தது, சாராளுக்கு கர்ப்பமே இல்லாத இருந்து சொல்லப்படுது. புதிய கர்ப்பத்தை கொடுத்து புதிய குழந்தையை உருவாக்குவார் தேவன். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு நம்ம தேவனை நம்புவோம், இயேசுவை நம்புவோம், இந்த இயேசுவை நம்புவோம், இந்த ஆண்டவராக இயேசுவை நம்புவோம், இந்த மேசியா கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? நாம் ஜெபித்து நாம் முடிப்போம். கர்த்தர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.